Hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வெந்தயக்கீரை பருப்பு போட்டு செய்ய போகிறோம். பூண்டு எல்லாமே போடணும். கீரை அலசி போட்டுக்கலாம். 2 வாட்டி மண் இருக்கும். நல்லா அந்த கிளைகள் மட்டும் கிள்ளிட்டு அந்த காம்பெல்லாம் கீழே போட்டுடணும். அலசி 2 வாட்டி அலசணும், மண் இருக்கும். அலசி போட்டுட்டு நம்ம வந்து குக்கர்லலாம் வைக்க வேணாம். நான் வந்து எண்ணெய் போட்டுட்டு வதக்கு நான் தாளிச்சிட்டேன். பருப்பு தனியாக குக்கரில் போய் வச்சாச்சு. இது உடம்புக்கு சூடு ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உடம்புல புண்ணெல்லாம் இருந்தால் ஆற்றும். அதனாலே கீரை நல்லா 15 ரூபா தான். கொஞ்சம் பெரிய கத்தாவே இருந்துச்சு. நல்லா கிள்ளினா நிறைய கீரைவே வந்துச்சு. ஆனால் 2 வாட்டி அலசிக்கணும், மண் இருக்கும். நம்ம வந்து குக்கரில் வந்து பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், 2 பச்சை மிளகாய் போட்டுட்டு வேக வச்சுக்கினேன். இப்போ வந்து இது வந்து இப்போ வறக்கிறதுக்கு இங்கே வாழைக்காய் பசங்க லஞ்சுக்கு வேணுமென்னு சொல்லிட்டு இப்போ குக்கரில் பருப்பு வச்சு வெந்தாச்சு, வேக வச்சு எடுத்தாச்சு. பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இதுக்கு நம்ம காரம் எதுவும் சேர்க்க மாட்டோம் இல்லைங்க. அதனால் எண்ணெய் போட்டு வானல் வச்சு எண்ணெய் போட்டு கடுகு சீரகம் போட்டு சாப்பாடு அந்த பக்கம் வெந்துச்சு. கீரை அலசி வச்சாச்சு. கடுகு சீரகம் போட்டாச்சுங்க. இதிலே வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகா, பூண்டு, பச்சை மிளகா, நசுக்கி போட்டு பூண்டு எல்லாத்தையும் கொட்டி வச்சுக்கணும். அது நல்லா வதங்கின உடனே கீரை வதக்கணும். நம்ம பருப்பு ஃபஸ்ட்டே போட்டு வேக வச்சுட்டோம் தனியாக பச்சை மிளகாலாம் போட்டுட்டு. இது வந்து தாளிப்புக்குங்க. தாளிச்சிக்கும் போது தான் இது வெந்தயக்கீரை வந்து லைட்டாக கசப்பு எடுக்கும். அதனால் வந்து நம்ம வந்து வெந்தயக்கீரை கொஞ்சம் நல்லா தாளிக்கும் போதே வதக்கினா பருப்பு ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சதுனால நம்ம இது தனியாக வதக்கிட்டே போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். தாளிப்பு வெந்த உடனே பெருங்காயத்தூள் போட்டுட்டு அப்படியே கீரை அலசின கீரை கொட்டிக்க வேண்டியது தான். நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கி போன பிறகு கொஞ்சம் ஹையில் வச்சு கூட தண்ணி வேகமாக சுண்டுறதுக்காக நம்ம ஹையில் வச்சுக்கலாம். அது வெந்தோடனே கீரை வந்து கலக்கிக்கலாமாங்க. இது வந்து நம்ம நல்லா சிறுவாக அரிஞ்சாச்சு கீரை. நறுக்கி வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்குமேங்க. முருங்கைக்கீரை மாதிரி பொடியாக தான் இருக்கும் வெந்தயக்கீரை. நம்ம இருந்தாலும் அதை அலசிட்டு நறுக்கி வச்சுக்கிட்டோம். சாப்பாடு வெந்தாச்சுங்க, வடிகட்டிட்டோம். சாப்பாடு வேக நாங்கள் வந்து தண்ணி வடிகட்டும் அது வேஸ்ட்டாக தானே போகுது. இங்கே எங்கே ஊற்றுறது கூட இல்லை. அதனால் வந்து டேப் திறந்துருவோம். டேப் திறந்தோம்னா அந்த ஜில் தண்ணிக்கு இந்த சூடு கஞ்சி தண்ணிக்கு கரெக்டாக இருக்குமான்ட்டு தண்ணி திறந்து வச்சோம்னா அந்த சூடெல்லாம் போயிடுமாங்க. இல்லைன்னா டேப்பு கீழே வந்து டேமேஜ் ஆகிடும்.
பாருங்கள், கீரை நல்லா வெந்துச்சு, வதங்கியாச்சு. இப்போ பருப்பு கிண்டிக்கணும். கரண்டி குக்கரில் வேக வைக்கிறதுனால நம்ம மத்து போட்டு கடைய வேண்டிய வேலை இருக்குது. கரண்டி வச்சு கிளறிட்டோம்னா அது பேஸ்ட்டு மாதிரி வந்துடும். அதுவே நைஸாக கரைக்க மாட்டேன் நான், கலர மாட்டேன். லைட்டாக இப்படி பண்ணாலே போதும். நைஸாக பண்ணிட்டோம்னா கொல கொலன்னு அந்த அவ்வளோ டேஸ்ட்டுக்கு வர மாட்டேங்குது. கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பருப்பு. பாருங்கள், இந்த வெந்தயம் கீரை கடையவே தேவையில்லை, பொடியாக இருந்துச்சு. நல்லா பொரியல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம இது எதுவுமே உப்பு எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதில் வச்சு ஒரு கிளறு கிளறிக்கிட்டு தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு புளி கொஞ்சோண்டு ஊற்றலாம். ஊற்றினா தான் அந்த கசப்பு தனத்துக்கு அந்த துவப்பு மாதிரி வரும் பார்த்தீங்களா. வெந்தயங்கீரைலாம் துவர்ப்பு வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது, நல்லா தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்ணுங்க, இதெல்லாம் சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லதுங்க. பாருங்க, அவ்வளோதாங்க. கீரை நம்ம வந்து எப்படி மத்து போட்டு கடையிறாம எப்படியோ அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து நான் அதுக்கு வானல்லே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதில் போட்டுங்க. இதுக்குன்னா பெருங்காயத்தூளெல்லாம் போட்டுக்கணும் இல்லைங்களா, அதெல்லாம் அதிலே ஒட்டிக்கும். அதனால் அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிளறி ஊற்றிக்கணும் அந்த தண்ணி. அது சாப்பிட்ணுங்க. லஞ்சுக்கு பசங்களுக்கு கட்டிட்டோம். வாழைக்காய் வந்து கொஞ்சம் மிளகாத்தூளெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொடுக்கலாம். வேக வச்சு எடுத்துடணுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு வாழ்வா இருக்கிறதுனால நம்ம வாழைக்காய் வந்து கொஞ்சம் ஒரு தண்ணியில் ஒரு கொதி வந்த உடனே தான் எடுக்க போகிறோம். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வேகட்டும். ஒரு 2 கொதி வந்தால் போதும். புளி வந்த உடனே ரொம்பலாம் வர தேவையில்ல, அந்த புளிப்பு ஸ்மெல்லு போகிறதுக்காக. அவ்வளோதான் புளி. அந்த புளி தான் நாங்கள் போட போகிறோம். ரொம்பலாம் போடக்கூடாது. ரொம்ப போட்டாலும் கூட அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, உடம்புக்கு நல்லது கிடையாது புளிப்பு அதிகமாக சாப்பிட்றதுனால. நம்ம வந்து இந்தியானால புளி இல்லாத எதுவுமே செய்யவே முடியலைங்க. ஏன்னா தமிழ்நாட்டால் ஆந்திரா ஆளெல்லாம் வந்து புளி இல்லாத எந்த ஐட்டமும் அதிகமாக செய்ய மாட்டாங்க. நம்ம கொஞ்சமாக தான் போட்டுக்கணும். வணக்கம், நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.